ப்ரோ ஒரு அளவு தான் ப்ரோ, எல்லாமே ஒரு அளவு தான். நான் அதுக்கு மேலலாம் ஒன்றும் நான் வச்சு பார்க்க மாட்டேன் ப்ரோ.
சும்மா சும்மா நோண்டப்படாது ப்ரோ.
நோண்ட
மணி பதினொன்று இருபது.
ஆ இன்னும் நீங்கள் வியாபாரத்துக்கு கிளம்பிருக்கீங்களா?
என்ன
நான் வெளியில் எவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கிறேன்?
மணி தெரிஞ்சா?
ம் இருபது தான் இருபது தான்.
பதினொன்று இருபது.
ஆ
இன்னும் வண்டி எடுக்கல, வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. இன்னும் தைய கடையில் போய் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு வேணும் போகிறதுக்கு.
அல்ல பின்ன விளக்கு வச்சிருமா எப்படி? சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல கோட்டு போட்டுட்டாங்க சாந்தா மேடம்.
கோட்டு போட்டாச்சு, கோட்டு போட்டாச்சு. கோட்டு போட்ட மாமா என் பேச்ச கேட்கலாமா?
சரி ம் சரி, வெளியில் நான் வந்து கா வீடியோ ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சரட் சரட் சரட்டு சரட்டுன்னு சவுண்டு கேட்டுச்சு.
என்னங்க வாங்க இன்னைக்கு.
நான் வந்து டிராயர் திறக்கும் போது அதுக்குள்ளே காசு இல்லையே, இங்கே எங்கே வைப்பீங்கன்னு மட்டும் சொல்லுங்க மேடம். எங்கே இந்த காசை வைப்பீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
அதெல்லாம் சீக்ரெட்டு தங்கம், சீக்ரெட்டு சீக்ரெட்டு.
சீக்ரெட்டா? சிகரெட்டா? சீக்ரெட்டா?
Ah okay done done.
Right right right.
நமக்கு பதினொன்று இருபதாச்சு.
ம்
இன்னைக்கு நம்ம எந்த ஊர் போகிறோம், என்ன வியாபாரம் பார்க்குறோம், எவ்வளவுக்கு என்ன ஏதுன்னெலாம் தெரியாது.
நீங்கள் பார்க்குற வியாபாரம் என்னன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும்கான்னு சொல்லுவாங்க. எப்படி வியாபாரம் பார்க்குறோம்?
எப்படி வியாபாரம் பார்க்குறோம், எந்த ஊர் போகிறோம் அப்படிங்கிறத நம்ம ஊருக்கு போயிட்டு காமிப்போம்.
ம்
ஓகேங்களா? Okay, follow me.
okay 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 I follow. முடிந்தது. வா வா வா, எம்புட்டு நேரம். ஒரு ஆரஞ்சு எடுத்துட்டு வரதுக்கு ஒரு ஆரஞ்சு எடுத்துட்டு வரலாம். இது என்ன இத்தனை ஆரஞ்சு?
ஆளுக்கு ஒன்று.
ஆளுக்கு ஒன்று.
ஆ கொஞ்சம் பெரிய சைஸுக்கு பெரியசு, கொஞ்சம் சின்ன சைஸுக்கு சிறுசு.
ம் என் பேரை சொல்லி என் என் பேரை சொல்லி ரெண்டையும் இவங்க தான் சாப்பிட போறாங்க. எனக்கு ஆரஞ்சு பிடிக்காது.
புளி புளிப்பு இவருக்கு பிடிக்காதுங்க, பல்லு கூசுமா.
அப்புறம் எதுக்கு என் பேரை சொல்லணும்?
ஆ
என்னங்க எனக்கு தாங்க ரெண்டு முட்டா பேச்சு முடிச்சு போச்சு.
உரிச்சு கொடுத்தா தின்றுவாருங்க. இது சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
மணி பன்னெண்டு ஆகுது, வாங்க போகலாம்.
அதை சரி என்னம்மா இன்னைக்கு பாருங்க, நேற்று இப்படித்தான் லைவ் லைவ் லைவ்னு, இன்னைக்கு பன்னெண்டு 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 இங்க இருந்து போய் சேச்சி கடையில் போய் டெய்லருக்கு தச்சுக்கு எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் போகணும்.
ஒரு மணி ஆயிரும், பன்னெண்டரை ஆயிரும். அப்புறம் என்ன வியாபாரம் பார்க்க வாங்க, என்னத்தையாவது கிடைக்கட்டும்.
ம் கிடைக்கும் கிடைக்கும். ம் ம்
என்னங்க அல்ல வேண்டாம் வாங்க. ஒரு லாட்ரிக்காரை பார்த்துட்டு என்ன ஓட்டம், ஆ நல்ல நேரம் இருக்குமா அடிக்குமான்னு பார்க்க போறாராம். நல்ல நேரம் இருந்துச்சுன்னா மணி என்ன? ஆ பன்னெண்டு பதினொன்னே முக்காலா? என் வாட்ச் கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறேன். ஆ வியாபாரத்துக்கு போனாவில் நல்ல நேரம் அமையும். வியாபாரத்துக்கு வந்திருக்கோம், மெயின் ரோட்டில் தான் இருக்கோம். வேறு வண்டிக்குள்ளே தான் உட்காந்துருக்கோம். நான் அவங்க போய் லாட்ரி பார்க்குறாரு. ஐயோ சொன்னால் கேட்டா தானே, கேட்கவே மாட்டாங்க. ஐம்பது ரூபா கோவி, ஐம்பது ரூபா அன்றைக்கி சாய அடிச்சிருக்கலாம். கோவி கோவி கேட்டால் அப்படி சொல்லுவார், எடுக்கையிலே இப்படி அவசகுணமாக பேசாத அப்படிம்பாரு.
எத்தனை மணிக்கு புத்தகம் இறங்கி?
அதாவது முத்தங்காவுல இருந்து இவ்வளோ தூரம் நடந்தே வியாபாரம் பார்ப்பாராம். ஒரு நாளைக்கு லாட்ரி விற்றா அறநூறு எழுநூறுவா கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த இது சொன்ன உடனே மறுபடியும் ஒன்று எடுக்கிறாரு அவரு. இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்க, இதையும் வச்சுக்கோங்கன்னு. சோலி முடிஞ்சுச்சு. நான் என்ன இரநூறுவா எங்கேருந்து பார்க்க? நீங்கள் இன்னும் ரெண்டு வாரத்தை குத்தமாக சங்கடமாக பேசுறீங்கன்னா இருக்கிற காசை மொத்தம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாரு. என்ன சாமி?
ரெண்டு தான் தாங்க எடுத்தேன்.
ஆ ரோடு ரோடு உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க.
எப்பவும் நான் ரெண்டுக்கு மேல எடுக்க மாட்டேன். ரெண்டு எப்பவும் நான் ரெண்டு தானே எடுப்பேன்.
ஆ ஆ
ரெண்டு எடுத்தேன். இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, அங்கேருந்து கேட்டேன் எங்க வித்துருச்சான்னு கேட்டேன்.
ஆ
எடுத்தது கொஞ்சம் தான், அது இன்னும் விற்கவே இல்லைன்னாரு. எங்க இருக்கிற முத்தங்கால இறங்கி அங்க இருந்து இங்க வரைக்கும் நடந்துட்டோம்.
ஆ
முத்தங்கா இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? ஒன்பது கிலோமீட்டருக்கு மேல இருக்கு. அங்க இருந்து நடந்து வந்துகிட்டு இருக்காராம். கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் அங்க இருந்து நடந்து வந்துகிட்டே இருக்கேன், ஒண்ணுமே விக்கலன்னாரு. முத்தங்கா எங்க இருக்கு? ஒன்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. சரி பாவமா தோணுச்சு. சரி அதான் ரைட்டு, கூட ஒரு டிக்கெட்டை எடுத்துருவோம் அப்படின்னு. மிஞ்சி மிஞ்சி போனாக்கா அவருக்கு கிடைக்கிறது வந்து ஒரு டிக்கெட் வித்தாக்கா அஞ்சு ரூபா கிடைக்கும். அந்த அஞ்சு ரூபா நூறு டிக்கெட் விற்கணும், ஐநூறு ரூபா வேணும்னா. நம்ம ஈஸியா ஒரு வீட்டுல போயிட்டு நாலு வீட்டுல பார்த்துட்டு ஐநூறு ரூபா அறநூறு ரூபா பார்த்துட்டு வந்துடுறோம் லாபம். சரி அவருக்கு என்னென்ன ஒரு டிக்கெட் தானே எடுத்துட்டு போயிருவோம்ட்டு தான் நான் எடுத்தேன்.
இன்னைக்கு பாப்போமா லாபம் என்னங்க? அதுவும் இல்லாம
நமக்கு இப்ப இப்ப இன்னைக்கு லாபத்தை நம்ம கணக்கு கூட்டக்கூடாது. நேத்து ஆயிரம் ரூபாய் கிடைச்சிச்சுல, அதுல ஒரு ஐம்பது ரூபா அவருக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம செஞ்சுட்டோம்னு நினைச்சுக்கிற வேண்டியதான்.
சரி சரி சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவருக்கு எப்படி இந்த டிக்கெட்டோட காசு இவ்வளவு கிளியரா தெரியுதுன்னா நீங்களே சொல்லிருங்க அதை.
நாங்க ஒரு வட்டம் எங்க கூட வியாபாரம் பாக்குறவர் வந்து உடம்பு சரியில்லாம போயிட்டாரு. அப்போ அவருக்கு வந்து கிட்னி ப்ராப்ளமா இருந்துச்சு. அவர் வந்து டெய்லி லாட்ரி எடுத்து எடுத்து அங்கனக்குள்ள லோக்கல்லே வித்துக்கிட்டு இருந்தார். அப்ப எங்களை பார்த்தோன்னே அவர் சொன்னாரு, நீங்க வியாபார காட்டுல போறீங்கன்னா இந்த என் டிக்கெட்டை வித்துட்டு வந்து சாயந்தரம் காசு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி கொண்டாங்கன்னு டெய்லி டிக்கெட் ஒரு ஐம்பது நாற்பது அறுபதுன்னு வாங்கிக்கிட்டு நாங்க போய் பஸ்ல போகும்போது எங்க வாங்கிக்கிட்டு போய் வியாபாரம் வித்தாங்கனக்குள்ள வியாபார காட்டுல கொடுக்குறவங்ககிட்ட வீட்டுக்காரில் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்து காசை கொடுப்போம். கொடுக்கும்போது அவர் எங்ககிட்ட பத்து ஐம்பது நூறு கொடுப்பாரு. நம்ம அதெல்லாம் வேண்டாம், ஏன்னா நாங்க வியாபாரத்துக்கு போற இடத்துல தானே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட அதை வந்து ஏ இதை போய் நம்ம வியாபாரம் பாக்குறதே பெரிய விஷயம், இதை வேற செய்யணுமான்னு கேட்பேன். இப்ப சாந்தா என்ன பண்ணுவாங்க, வியாபார காட்டுல இந்த டிக்கெட்டை விற்கிற டிக்கெட்டை விற்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு, வாங்கிட்டு வாங்க தங்கம் அப்படின்னு சொல்லி கொண்டா நான் பிடிச்சிக்கிறேன், வாங்கிட்டு வாங்க தங்கம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நாங்க வந்துருவோம். அந்த மாதிரி ஒருத்தருக்கு வித்து கொடுக்கும்போது அதுல அவர்கிட்ட கேட்டோம், இதுல ஒரு டிக்கெட் விட்டா எவ்வளவு கிடைக்கும்னு. அப்போ அவர் சொன்னதை வச்சுதான் எங்களுக்கே தெரியுது. ஓகேவா? ஆஹ் இது நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம லாட்டரி டிக்கெட் வாங்குறது வந்து ஆஹ் தப்பான ஒரு ஹேபிட்டா தான் இருக்கலாம். நான் எப்பவுமே வாங்க மாட்டேன், எப்பயாவது தான் வாங்குவேன். ஆனால் இன்னைக்கு அவர்கிட்ட ஒண்ணு எக்ஸ்ட்ரா வாங்கினதுக்கு காரணம் இதுதான், அதை சொல்லணுன்றதுக்காக தான். ஓகேவா? சரி ரைட் ரைட்.
இன்னைக்கு நூறுரூவா நூத்தம்பதா மொத்தம்?
இப்போ நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
நூத்தம்பது ரூபா. அன்னைக்கு ஒரு கிலோ அரை கிலோ சிக்கன் எடுத்து வீட்டுல நல்லா மிளகா பொடி போட்டு வரட்டி நாலு பேர் சுகமா சொட்டையான் போட்டு சாப்பிட்டுருக்கலாம்.
இதுல ஒரு அவருக்கு மூணு டிக்கெட்டுக்கு வித்தாக்க அந்த இருபது ரூபா கிடைக்கும்னு வச்சுக்க.
அவருக்கு கிடைக்கிறது அதுக்கு
இல்ல இல்லப்பா, இந்த மூணு டிக்கெட் வித்தா இருபது ரூபா கிடைக்குமா? இந்த இருபது ரூபாயில அவர் ஒரு டீயும் சாயம் குடிச்சிருவாருன்னு நினைச்சுக்க வேண்டியதான்.
அதுக்கு அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், இருபது ரூபாய் வச்சுக்கன்னு சொல்லி கொடுக்கலாம்.
அப்படி செஞ்சிருக்கலாம் தான்.
ஆமாவா இல்லையா?
சில பேருக்கு ஒரு கௌரவ குறைச்சலா இருக்குங்க, ஓசியில நீ எனக்கு தர வேண்டாம்னு சொல்லுவாங்க.
அவர் ஐம்பது ரூபாய் வச்சுக்க.
சில பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த மாதிரி. என்ன உண்மைதானே, நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். என்னன்னா, இந்த காசோடைய ஓசிலாம் கேட்கல, நான் என்ன தர்மத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களாம் நாங்க நிறைய பேரை கேட்டிருக்கிறோம்.
நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு நேரம் கூப்பிட்டு நம்ம என்ன பண்ணணும், நமக்கு பாவம்னு தோணுதா சாயை குடிக்கிறோமா, வந்தாங்களா உட்கார வச்சு ஒரு சாயா கடி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில ஒருத்தவங்க வர்றாங்களா ஒரு நேரம் சாப்பாடை வாங்கி கொடுத்துடலாம்.
ஏம்மா இப்படி நினைச்சாங்கன்னா நமக்கு எப்படிமா வியாபாரம் கொடுப்பாங்க? பாத்திரம் தூக்கிட்டு வர்றாங்க, வாங்க ஒரு கிளாஸ் டீ குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டாக்க வேலை முடிஞ்சுன்னு சொல்லக்கூடாது இல்ல?
ஹலோ ஹலோ ஹலோ, அவங்க வீட்டை சுத்தி கிடக்குற வேஸ்ட்டை பறக்கிதே நம்ம காசு கொடுக்குறோம்.
ஹலோ,
இது வேற அது வேற.
அது வேற இது வேற,
ஆமாவா இல்லையா? இதுல நான் அப்படித்தாங்க யோசிப்பேன். லாட்ரி அடிக்குது அப்படின்னு நிறைய பேர் லாட்ரி வாங்குறாங்க எங்க வியாபாரிங்க. நான் வந்து என்ன யோசிப்பேன்னா, நம்ம ஆயிரம் ரூபாய் அங்கிட்டு போட்டா தான் ஐநூறு ரூபாய் அங்கிட்டு அடைக்கும்.
அது உண்மைதான்.
அதுதான் நிஜம். அது தெரியவே மாட்டேங்குது நிறைய பேருக்கு. உழைக்காம எதுவும் கிடைக்காது, அப்படி கிடைக்கிறது எதுவும் நிலைக்காது. அதுதான் சத்தியமான உண்மை. வச்சுக்கோ வாங்க,
இந்த பேச்சு பேசுனதுக்கு அப்புறம் லாட்ரி எங்க அடிக்க போகுது, போங்க அங்கிட்டு.
எது கிடைக்கணுமோ அது கிடைக்கட்டும். இப்ப நம்ம வியாபாரத்துக்கு போவோம்.
ம், இந்த லாட்ரி அடிச்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேங்க, நீங்க தான் சாட்சி சொல்லிட்டேன் நானு.
ஆஹ் இல்ல அது நமக்கு கிடைக்கணும்னு இருந்தா கிடைக்கும், அது வேற விஷயம். கிடைக்காதுன்னா
இதுல மட்டும் ஐயாயிரம் ஐயாயிரம் வச்சுட்டு பதினஞ்சாயிரம் அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சந்தை உனக்கு தான் உழைக்காம வர்ற காசு பிடிக்காது இல்ல தங்கம் அப்படின்னு நான் சொல்லி சொல்லிடுவேன்.
மொத்தத்துக்கு ஐயாயிரம் அடிக்குதாரு பாருங்க. நான் அது நான் இப்பவும் சொல்றேன், உழைக்காம எதுவும் நமக்கு கிடைக்காது. கிடை அப்படி கிடைக்கிறது எதுவும் நமக்கு நிலைக்காது. இது ஏற்கனவே படத்துல வந்த டைலாக் தான். ஆனா கரெக்டா தானே பேசியிருக்காங்க.
ம், எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச கச்சச்சா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு.
ஆஹ் ஆமா நெசந்தானே.
சரி வியாபாரத்தை பாப்போமா?
ஆஹ் கட் பண்ணிக்கோங்க.
போவோம் போவோம். ஆளு அந்த வீட்டுல வியாபாரம் இருக்கான்னு கேட்க போறாங்க. கேட்டை அடைச்சு கிடக்கு தங்கம், அங்கே ஆள் இல்லைன்னு சொல்றேன், இருந்தாலும் போய் பார்த்துட்டு வர்றேன் தங்கம். அப்படிக்கா நாய் இருக்கான்னு பார்த்து போ தங்கம், கேட்டுட்டு வரட்டும். <laughs> கத்து கத்துன்னு கத்துவாங்க பாருங்க. பைப்பு
இந்த பிவிசி பைப்பு வேணுமான்னு கேட்கணுமே.
ஆ பைப்பு வேணுமான்னு கேட்போம். காலையில் முதல் வியாபாரம் எடுத்திருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் எடுத்திருக்கும் வியாபாரம்.
ம் இது கொட்டாச்சி,
என்னம்மா கொட்டாச்சி? கொட்டாச்சி,
கொட்டாச்சி காசுக்கு போகுதுங்க. எங்க வந்த பத்தொன்பது வருஷத்துல இப்போ இந்த வருஷந்தே கொட்டாச்சி எல்லாம் போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொட்டாச்சி கொட்டாச்சி கூட காசுக்கு போகுது.
ஆ கே விலை கம்மி தான். ஆ எனக்கு பத்து பைசா மதிப்பு இல்லை, அதைத்தானே சொல்ல வர்றீரு.
நான் நான் எனக்கு சொல்ல வந்தேம்மா, என்னைய சொல்ல வந்தேம்மா, நீ வேறங்கிட்டு நீ ஏன் முந்தாது எதுக்கு எடுத்தாலும் என்னைய நான் என்னைய சொன்னேன், எனக்கு மதிப்பு இல்லைன்னு சொன்னேன்.
எனக்கு மதிப்பு இல்லையாங்க, அது அஞ்சு பைசா கூட பெற மாட்டேன். சரிங்க. ஏண்டி தங்கம், உனக்கு வைரமா நான் வச்சிருக்கேன் உன்னைய.
ம், வச்சது அப்போ கூட வச்சுதான் இருக்கியா?
இந்த பைப் வேணுமான்னு கேட்கணும். அது அமத்துக்கு அவர் மண்டையை கழுவி பைப்பு வாங்க.
ரைட்டுமா. ஒரு கேட் அடைச்சிட்டு வர்றதுக்கு எம்புட்டு நேரம். கேட் அடைச்சிட்டியாமா?
அடைச்சிட்டேன் அடைச்சிட்டேன் அடைச்சிட்டேன்.
கேட் அடைச்சிட்டே சரி ஓகே.
ஆ
அந்த சே எப்பவுமே இந்த வீட்டில் வந்தாக்க நிறைய கம்பி கிடக்கும். சரி நிறைய கம்பி கிடக்கும். அப்போ பார்த்தோன்னே சரி இதை கேட்டால் சார்கிட்ட கேட்டாத்தேன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு சேச்சிட்ட கேட்குறதே கிடையாது. இன்னைக்கு தான் இந்த இங்கே வந்தோம். வந்தோன்னு கேட்குறது எல்லாத்தையும் சேச்சியை கேட்டு தான் எடுக்கணும், எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு சார் சொல்கிறாரு. சேச்சி இல்லை.
ஆ இருக்கிறவங்க எல்லாம் என் புருஷனை மாதிரியே இருந்தா எப்படின்னு தெரியுது.
இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன அதாவது நான் நான் என்ன சொல்லுவேன்னா, இருடி, எந்த வீட்டுலன்னு இல்லை, பெரும்பாலும் வீட்டுல பெரும்பாலும் வீட்டுல வெளி தோட்டத்துக்கு ஆண்கள் நான் தான் நான் தான் எல்லாரும் சொன்னாலும் உள்ள வந்து பொண்டாட்டியை கேட்காம ஒரு செயலும் செய்ய மாட்டாங்க.
இந்த வீட்டுல சாறு வச்சதுதான் சட்டம். சி சேச்சி வச்சதுதான் சட்டம். ம் ம் இதனால் தாங்கள் சொல்ல வருவது என்னவோ?
எங்க வீட்டுல எப்படின்னா, இந்த பொண்டாட்டியை கேட்காம அங்க ஒரு செயலும் நடக்காது. அது மாதிரி அவரை கேட்காம இங்க ஒரு செயலும் நடக்காது.
ஆ,
நான் வெளியில சொல்லி இல்ல நான் வெளியில சொல்லிக்க என் புருஷனை கேட்கணும்னு.
இன்னைக்கு ஒரு செயலை நடத்தி காட்டுவோம். ம் சும்மா பேச்சு கொள்ளலாய்க்கு சொல்லுவாங்க என்ன?
இவர் என்ன பண்ணுவாரு, நான் இல்லாத நேரத்துல என் பொண்டாட்டி வரட்டுங்க ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்னு. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தரை பொக்கி பேசுறதுனால, கேட்டு செய்யறதுனால அந்த செயலுக்கு தனி சிறப்பு இருக்கு.
ம் அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்களே இவங்களை தூக்கி வச்சு நாங்க பேசுறதா, என்னை தூக்கி வச்சு இவங்க பேசுறது.
ஆமா ஆமா.
ம்
குறுமிளகு செடி இது கா செம்பருத்தி செடி, குறுமிளகு செடி இருந்தால் நான் காமிக்கிறேன். இன்னைக்கு வியாபார காட்டில் இன்னைக்கு வந்து வியாபாரத்து லொக்கேஷனை பார்த்துக்கங்க. பார்த்தீங்களா? சரியான போரஸ்ட் மைசூர் ரோடு. என்ன தங்கம்?
மைசூர் ரோடு காட்டுல சிங்கம் இருக்குது.
ஆ, இது தூங்குற சிங்கங்க.
சிங்கம்.
சிங்கம் அசிங்கம் ஆயிருச்சு. என்ன?
இந்த சிங்கம் ரொம்ப ரெஸ்ட் எடுக்குது இப்ப. ம் என் சிங்கத்திலேயே ஆண் சிங்கம் தூங்குமா, பெண் சிங்கம் தான் போய் வேட்டையாடிட்டு வருமா.
அதனால பேசாது. அது சும்மாவே கண்டுபிடிக்கல என்ன? சும்மாவா சொல்லியிருக்காங்க என்ன?
அல்ல
ரைட் ரைட், வண்டி எடுங்க. நான் ஓட்டவா? பொத்து அப்படிங்கிறீரா? பொத்திட்டே வாய. லைசன்ஸுக்கு டிரைவிங் ஸ்கூல் படிச்சா இப்படிதான் ஒவ்வொரு டிரைவிங் ஸ்கூலோட பேர்லாம் இருக்கு பாருங்க வண்டியில. இந்த மாதிரி ஒவ்வொரு வண்டியா ஆர்டிஓ வச்சு ஓட்டி காமிக்கிறது இது. இன்னைக்கு புது ரோட் டெஸ்ட்டுக்கு பாருங்க, இப்படித்தான் போவோம்.
ரோட் டெஸ்ட்.
இந்த ரோட்ல தான் ஓட்டி காமிப்பாங்க. நானும் இப்ப டிரைவிங் ஸ்கூல் சேர்ந்தேன்னா இந்த ரோட்ல தான் வந்து ஆர்டிஓ ஆபீசருக்கு ஓட்டி காமிக்கிறது காருக்குள்ள. தெரியுதா?
தெரியுது தெரியுது தெரியுது. ஒரு மொத்தம் ஆறு வண்டி போகுது. ஆறாவது பின்னாடியே நாங்க போறோம்.
ஆஹ் ஆறு. ஆனா இவருக்கெல்லாம் யார் லைசன்ஸ் கொடுத்தாலும் தெரியல.
என்ன ஆர்டிஓ தம்மா கொடுப்பாரு, வேற யாருமா கொடுப்பாரு?
அல்ல பாருங்க, இப்படி வரிசையா போகுது பாருங்க. இது எல்லாமே டிரைவிங் ஸ்கூல் வண்டி தான். போனா போகுது பாத்தீங்களா?
ஆர்டிஓ ஆமா, என்னம்மா உருட்டிக்கிட்டே தெரியுற?
சாக்கு எடுக்கிறேன்.
சாக்கு எடுத்துட்டு வந்துட்டியா? ரைட் ரைட், போட்டு கிளவுஸை போட்டாச்சு.
ஆ
இந்த வீட்டுக்காமா போற?
ஆமா, என்ன
Right, super super super. ஒரு வீட்டுக்கு சின்ன வீட்டுக்கெல்லாம் போறது இல்லை என்ன?
பெரிய வீடா புடிச்சு வச்சுக்கிட்டோம்னா கொடுத்தா ஒரே இதா கொடுத்துருவாங்க.
ஆ, ஒரு வீட்லயே அமைஞ்சு போயிரு என்ன?
சின்ன வீடை பிடிச்சா பாவம் அவங்கள்ட்ட இருக்கிறத தானே கொடுப்பாங்க.
அதுவும் ரைட்டு.
அதுக்காக சின்ன வீடு வேண்டான்னு சொல்ல மாட்டேன். சின்ன வீட்டே அத்தை கொத்தனுக்கு கேட்டுக்கிருவேன். அப்படித்தான் என்ன.
ரைட் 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 ரைட்டு.
ஆ சரி போவோம்.
போங்க போங்க போங்க.
இந்த மாதிரி கஸ்டமர் ஒரு பத்து கஸ்டமரை பிடிச்சி வச்சுக்கணும்.
ஆ சரி,
ஆ இப்போ என்ன இருக்கோ அது ரெண்டாவது விஷயம். போய் பார்ப்போம் வாங்க. இப்படி போனால் பிடிச்சிக்கிட்டே நிற்காம
வாங்க வாங்க. ஏன் வர்றேம்மா, போமாங்கிட்டு. ஏன்னா வீடியோவும் எடுக்கணும். அப்புறம் என்ன நினச்சிக்கிட்டு திரியுறீங்க நீங்கள் எங்கள் மனசுலங்க?
இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மைசூர் ரோடுங்க. Kozhikode to Mysore road, Kallur. ஏற்கனவே நம்ம வந்த ஏரியாக்கள் தான் கல்லூர். கல்லூருக்கு தான் வந்திருக்கிறோம். நேராக நேராக கல்லூர்லேருந்து எந்த ஊர் பக்கம் போக போகிறோம், நேராக மெயின் ரோட்டில் தான் நிற்கிறோன்னு ஒவ்வொரு ஊராக அப்படியே பக்கத்தில் ரோட்டு மேலேயே கேட்டுக்கிட்டே போக வேண்டியது தான். கல்லூர் ரோடு தான் இது. தென்னை மரத்தில் ஏறிட்டு வந்துருமா போய்? தென்னை மரத்தில் ஏறி அங்கே எது வியாபாரம் வியாபாரம் அந்த அடுத்த பரம்பரை கிடக்கான்னு பாருமா.
ம்
ஆ என்ன சிரிப்பு.
ஆமாடி தங்கம்.
അതാ അടിയിലുള്ള ഒരു ബോക്സ് ഇല്ലേ പച്ച, അതെടുത്തോളി.
ஆ
കാർബോർഡിന്റെ.
அதா ஆ
ആ മേലത്തെ പിന്നെ ടീച്ചറുടെയാണ്. ടീച്ചറോട്.
ஆயிக்கோட்டை சோய்க்கி. என்னடி மிதி மிதி நல்லா மிதி தங்கம்.
ம்
என்ன பாரு,
தென்னை தென்னை அந்த அண்ணன் கார் ஓடுதே மீ போறாரு.
எங்கே போனாலும் கார் போடுதே நமக்கு.
இல்லை அவங்க கேட்கத்தான் போறாங்க.
பழசும் கொடுத்தாங்க கொஞ்சோண்டு பிளாஸ்டிக்கு. விசேஷமாக ஒன்றையும் காணோம்.
ம்
விசேஷம்னா என்ன?
விசேஷமா வேணும்னா விசேஷக்கார வீட்டுக்கு தான் போகணும்.
ஆ right right. என்னாச்சு கை?
கை இது என்ன சொரியுதுங்க இப்படி? ஏதோ அரிப்பூச்சி தட்டிருச்சுன்னு நினைக்கிறேன்.
உங்களை அப்படியே அச்சுக்கலையாமே வச்சுருக்கணும் தங்கம்.
ஆ அச்சு கலையாமையா?
ஆ
அச்சு கலையாமே வச்சுருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
இவளும் தாங்க இவ மாதிரி பழசெல்லாம் பிறக்கி எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து போட்டாச்சு. நானும் தான் எடுத்தேன். இங்கே வருங்க, என்னமோ கடிச்சிருச்சு சொரிச்சல். அதுக்கு நம்ம உடம்பு பிஞ்சு உடம்பா இருக்குதா?
ரொம்ப பிஞ்சா இருக்குது, ரொம்ப பிஞ்சா இருக்குதுங்க.
ரொம்ப பிஞ்சா இருக்கிறனால அக்கக்கா பிஞ்சு போயிருது.
ஆ ஆ பிஞ்சு போயிடுது.
சின்னதா எது நடந்தாலும் அக்கக்கா பிஞ்சு போயிருது.
ரெண்டு வீட்டுக்கு தான் ஏறி இருக்கோம், வண்டி டாப்புக்கு வந்துருச்சுங்க.
ம் வெறும் கார் போர்டா வாங்கி போட்டா அப்புறம் டாப்புக்கு தான் வரும். சரி வாங்க வாங்கோ வாங்கோ.
அல்ல பின்ன. அம்மா தாயி தர்மம் பண்ணுங்கம்மா.
ஊருக்கு ஊருக்கு கிளம்பிட்டியா?
ஆமாம், உங்கள் உங்களோட சண்டை போட்டுக்கிட்டு செட் ஆகாது.
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம், கிளம்பு கிளம்பு கிளம்புமா.
நான் நான் கிளம்புறேன். செட் ஆகாது செட் ஆகாது.
ம் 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 எங்கிட்ட ஒரு கட்டவும் இல்லை ஒன்றும் இல்லை போட்டுட்டு கடைசியில் கீழே விழுந்துச்சுனாக்க இவருக்கு கட்ட தெரிஞ்சான்னு கேட்குறது என்ன? அப்படித்தானே கேட்ப?
கட்டியா கட்டு போச்சு, சாக்கு கிழிஞ்சிச்சு.
அல்ல என்ன இப்படி தூக்கி போ அதை போச்சு. இல்லை இதை இப்படி போட்டுருவ, போட்டுட்டு ஏயா இது ஒழுங்காக கட்ட மாட்டியாயான்னு கடைசியில் என்னைய கேட்பேன்னு சொன்னேன். கேட்ப நீ கேட்ப, கண்டிப்பாக கேட்ப.
அது கேட்பேன் கண்டிப்பாக.
டீ குடிக்க வந்தாச்சு. பார்த்த வியாபாரத்துக்கு டீ ஒரு கேடுன்னு நீங்க சொல்லுவீங்க. நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், இவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இழுத்துட்டு வந்திருக்கிறேன் டீ குடிக்கிறதுக்கு. வாங்க எல்லாரும் டீ சாப்பிட்றலாம்.
டீக்கு கடி என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ம் இந்த ஊர்ல வந்து கல்தப்பம், இதை வந்து கழுத்தப்பம் கல்தப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கழுத்தப்பம்
இது வந்து சமோசா, உங்களுக்கே தெரியும். கல்தப்பம் எப்படி பண்றதுன்னு தெரியல. என்னைக்காச்சும் ஒரு நாள் நாங்க பண்ணும்போது உங்களுக்கு வீடியோவை சொல்றோம், சரியா?
டைம் கரெக்டா ரெண்டு முப்பத்தி நாலு.
ம் ம்
நான் வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்பவும் கரெக்டா ரெண்டு முப்பத்தி நாலு. வியாபாரத்தை முடிச்சிட்டோம்.
ஆமா,
இன்னைக்கு கடைக்கு போய் சரக்கு தூக்கிட்டு வீட்டுக்கு வர எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியல, நாலு மணி ஆயிரும்.
ஆனா நாலு மணி நாலரை ஆயிரும் எப்படியும் வீட்டுக்கு போறதுக்கு சரியா போயிடும். இருந்தாலும் இப்ப டீ குடிக்கிறதுக்காக உட்காந்தோம்ல, அப்போ உங்களையும் டீ குடிக்க நாங்க கூப்பிட்டு ஆகணும். ஏன்னா நாங்க வந்து என்ன சாப்பிட்டாலும் சரி என்ன செஞ்சாலும் சரி அது நீங்க இல்லாம நாங்க செய்ய மாட்டோம். அதனாலதான் உங்களை நாங்க கூப்பிடுறோம், சரியா?
வாங்க டீ குடிக்கலாம்.
Right right right. முடியெல்லாம் களைஞ்சு போச்சுமா. ஆனா என்ன நம்ம என்னங்க ஒரு வியாபாரம் வியாபாரம் நம்ம தூக்கிட்டு வர்றதா இவங்க, இறங்கி போய் வியாபாரம் கேட்கறது பிறக்கி போடுறதெல்லாம் இவங்க. நம்ம அதை வியாபாரம் சாக்கிலாக்கி அதை கொண்டு எடையை போட்டு கொண்டு வந்து வண்டியில போடுறது மட்டும் தான் நம்ம. நான் பாருங்க எப்படி வாடி போயிட்டேன்னு. இது பாருங்க என்னமோ இப்பத்தே தண்ணி தெளிச்சு ஊத்துன ரோசாப்பூ மாதிரி இருக்குதா இல்லையான்னு பாத்தீங்களா?
அப்படியா இருக்கேன்?
ம் அப்புறம் அப்படித்தாம்மா இருக்கிறேன்.
ரைட் ரைட், அதெல்லாம் பிறவிலே கிடைக்கணும் அந்த பாக்கியம்.
என் பிறவியில தான் கிடைக்காம போச்சு.
அதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு, அனுபவிச்சுக்கணும். என்னங்க? Right right right.
சரி ரைட், வாங்க கடைக்கு போயிட்டு பேசுறோம், சரியா?
கடைக்கு வந்தாச்சுங்க.
கடைக்கு வந்தாச்சு, கடைக்கு வந்தாச்சு.
சரக்கு திரையிறோம், திரையணும். இரும்பு கடைக்கு வந்தாச்சு. இருட்டுக்குள்ளே தெரியுது.
சரக்குன்னு தெரியல, சரக்கை பார்த்தா இறக்கவே போறோம்.
ஆமாம், நிறைய பேர் கேட்டாங்க சரக்குன்னா என்னன்னு கேட்டாங்க.
சரக்குன்னா இந்த சரக்கு இல்லைங்க,
திரையிற திரையிறதுன்னா என்னன்னு கேட்டிருக்காங்க.
சரக்குனா இந்த வியாபாரத்துக்கு பேர் தான் சரக்கு. திரையிறதுன்னா நம்ம பிரிப்போம் பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் தனியா, இரும்பு தனியா, செருப்பு தனியா, புக்கு தனியா, பேப்பர் தனியா பிரிச்சு பிரிச்சு போடுவோமா, அதைத்தான் திரையிறதுன்னு சொல்லுவாங்க.
கே புரிஞ்சிருச்சா?
திரைஞ்சு முடிச்சுட்டு எடை போடுறத வந்து தூக்குறதுன்னு சொல்லுவாங்க.
புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்.
புரிஞ்சிருக்கும்.
ம்
ஓகே ரைட். இந்த சாக்கை சுற்றுறவங்களுக்கு இப்போ நல்லா இருக்க ட்ரெஸ்,
இந்த சாக்கு சுத்துறதுக்குள்ள இங்க இருக்கு மேலு காலெல்லாம் அது மைதா மாவு சாக்குங்க.
புது டீ ஷர்ட்டு இப்படி வியாபாரத்துக்கு போட்டு பழசாக்கிறது.
ஆ சரி, வீட்டில் இருந்தே நேற்றும் போட்டுட்டேன், சாயந்தரம் டவுனுக்கு போகும்போது போட்டேன். சரி அப்போதைக்கு இதையும் போட்டுக்க, அதே போட்டு ஒரே அழுக்காக்கி துவைச்சிட்டோம்னாக்கும் மடிச்சு வச்சிடலாமே அப்படின்றதுக்காக தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அப்புறம் இதுக்கிடையில நம்ம உறவுகள் வாங்கி கொடுத்த டீ ஷர்ட்டு உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சான்னு கேட்டாங்க.
கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. எக்ஸல் சைஸ் தான் கரெக்டாக இருந்துச்சுன்னு அது போடலை. போடும்போது கண்டிப்பாக நான் இதுதான் நம்ம உறவுகள் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லிடுறோம், சரியா?
ஓகே ஓகே, டன் டன். தெரிஞ்சிட்டு காமிப்போங்க.
ஆமாம் ஆமாம். எங்கள் முதலாளி ஆரிஸ்கா சொல்கிறாரு, வண்டியில் நிறைய சரக்கு இருக்க மாதிரி இருந்துச்சு, என்னடா வியாபாரத்தையே காணோம் அப்படின்னு கேட்குறாரு. அல்ல അങ്ങനെയല്ലേ ചോദിച്ചു ആരിസ്കാ? ഹായ്.
ஹாய்.
അയ്യോമ്പോ പിന്നെ നിങ്ങളുടെ ഒരു ഹായ്ക്കുണ്ട് കേട്ടോ അവിടെ ഭയങ്കര ആരാ സുന്ദരൻ ആരാ സുന്ദരൻ കുറേ ചോദ്യമാ.
ஐயோ, நானும் கூடி போய்.
Right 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 okay okay. தெரிஞ்சாச்சாமா? தெரிஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் எடையை போட்டுட்டு போக வேண்டியதா என்ன? Okay okay okay. எங்கள் கடை நிறைய பேர் கேட்டீங்க, இதுதான் குடோனா இல்லை இதுதான் கடை, இதுக்கு மேலே குடோன் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. இதுதாங்க குடோனு. இந்த பத்தேரியில் இருக்க சுத்தோட்டாரத்தில் இருக்க நிறைய கடைகள் இங்கே தான் சரக்கு வந்து மொத்தத்தில் ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. எங்கே இருக்குது தெரியுமா? கைப்பஞ்சேரின்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் இருக்குது.
ஏம்மா வாங்கிட்டு வந்தது அது கொஞ்ச நேரம் வச்சுட்டு நாளைக்காச்சும் உனக்கு உரிச்சா என்னம்மா?
எப்படி?
நாளைக்கு உரிச்சா என்னம்மா?
அப்படி இல்லை தங்கம்,
இன்னைக்கே உரிச்சிடணும். என்ன சாயந்தரம் தே- குழம்பு வைக்கிறதுக்கு தேங்காய் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
அப்படி இல்லை, உரிச்சு வச்சுட்டு அது வாடு கிடக்குங்க தேங்காய்.
என்ன தெரியுமா தேங்காய்ங்க, வீட்டில் ஒரு வீட்டுக்காட்டில் வாங்கிட்டு வந்தோம் தேங்காய். அந்த தேங்காய் என்னம்மா என் முடி இப்படி தூக்கிட்டு தூக்கிட்டு தெரியும்.
ம்
சை. ம் ம்
உரிச்சு வச்சுட்டோம்னு வைங்களேன், இந்த தேங்காய் வாடு நீ வீட்டில் கிடக்கும்.
ஆமாம், தேங்காய் வாட்டுக்கு கிடக்கும். அது எப்போ வேணாலும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சரி ஓகே, நாங்கள் வியாபாரத்தை முடிச்சுட்டு வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம், இறக்கெல்லாம் எடையை போட்டு வந்துட்டோம். வந்துட்டு இன்னும் வீட்டுக்குள்ளே கூட போகவே இல்லை. சரி அதுக்குள்ளே உங்ககிட்ட பேசி முடிச்சிடலாமே அப்படின்ட்டு.
ம்
இன்னைக்கு வியாபாரத்தெல்லாம் எப்படி என்னன்னு பார்த்துருப்பீங்க. இந்த நாளைக்கு வியாபாரம் என்ன ஏதுன்னு தேங்காய்
ஆ ஓரணும். ஆ
நாளைக்கு வியாபாரம் என்ன ஏதுன்றதை நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.